வணக்கம், என் பேர் மைக்கேல். நான் இப்போ இருக்கிறது வந்து நம்ம செந்துறையில் ஆர்எஸ் மாத்தூர் சாலை, மாதா சூப்பர் மார்க்கெட்டு, மாதா உணவகம், மாதா தேநீர் கடை. இது பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக இங்கே வந்து நம்ம கிடைக்கக்கூடியது என்னன்னா மைசூர் ஃபில்டர் காஃபி. இந்த செந்துறையில் வந்து மைசூர் மைசூர் ஃபில்டர் காஃபி வந்து பத்து ரூபாய்க்கு ஒரு இனிமையாக போட்டு நாங்கள் கொடுக்குறோம். பத்து ரூபாய்க்கு. ஸ்பெஷலாக எடுத்துக்கிட்டோம்னா ஐஸ்கிரீம், அதையும் அதேபடி அப்புறம் பத்து ரூபாய், அதுவும் வந்து பத்து ரூபாய் ஐஸ்கிரீம் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதை இல்லாமல் வந்து ஜிகர்தண்டா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரும்பு சாறு செய்கிறோம். இதில் தான் இப்போ கரும்பு சாறு நாங்கள் கொடுக்குறோம். இந்த கரும்பு சாறு வந்து நிறையா இருக்கும், நிறையா இருக்கும். அதாவது முந்நூறு முந்நூற்றி எண்பது ஐம்பது எம்எல் இருக்கும் இதில். அதை குடிப்பாங்க. இருபது ரூபாய் தான். அதான் ஆட்டுக்கால் சூப்பு நல்லா வந்து இனிமையாக கிடைக்கும். வந்து ஒரு பீஸு எப்படிலாம் கணக்கு பண்ணி நாங்கள் கொடுக்க மாட்டோம். எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் நாங்கள் கொடுப்போம். நாங்கள் ரெண்டு பேரும் தான் இந்த கடையை வந்து நடத்திக்கிட்டு வரோம். எல்லாருமே வந்து உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்கு ஒரு இனிமையான ஒரு இடம், அமைதியாக இருக்கும், நல்ல காத்தோட்டமாகவும் இருக்கும். இதெல்லாம் கண்டிப்பாக வந்து வாங்க. எதிர்பார்க்காத நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு இனிமையாக நாங்கள் கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.